இந்த நாக்குக்கு மேலே வலிக்கும் மேம்.
வலிக்கும், ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே தெரிய ஆரம்பிக்குது. அப்போது இம்யூனிட்டி உங்களுக்கு வீக்காக இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு இந்த லிம்ஃப் நோடு என்லார்ஜ்மெண்ட் வந்துருங்க.
ம்.
அதாவது நெறிக்கட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போது ஃபீவர் வந்துச்சுன்னா வாயை திறக்க முடியல, கழுத்தில் வீக்கம் இருக்குது, காதுக்கு பின்னாடி வீக்கம் இருக்குது, ஆக்சிலரி ரீஜன் சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
ஸோ அக்கிள் பகுதியில், ஸோ அண்டர் ஆர்ம்ஸில் கொஞ்சம் வீக்கம் தெரியுது.
ஆ.
இதெல்லாம் ஃபீவர் வந்தால் லிம்ஃப் நோட்ஸ் என்லார்ஜ்மெண்ட் நமக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அப்போது நம்ம பாடியில் அந்த மைக்ரோ ஆர்கானிசம் உள்ளே போகுதுன்னா லிம்ஃப் நோடோட வேலை என்னென்னா அதை வந்து எராடிகேட் பண்ணுறது, அழிக்கிறது. ஸோ அப்போ அந்த ப்ராசஸ் நடக்கும்போது லிம்ஃப் நோடில் என்லார்ஜ்மெண்ட் தெரியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் வந்து இந்த ஃப்ளூ கண்டிஷன் வந்தால் வருது. அது ஒரு ஸ்னீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் அது மற்றவங்களுக்கு அது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது.
ம். ஓகே.
ஸோ ஒவ்வொருத்தருக்கா வீட்டில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிம்டம்ஸ். பட் இது ரொம்ப சிவியர் ஆகுதுன்னு கிடையாது.
ம்.
3-4 நாள் நம்மளை வச்சு படுத்திட்டு அதுக்கப்புறம் அதுவாக போயிடுது.